அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் Gadees கதைக்கிறேன். இந்த வீடியோவிலே சில மோட்கேஜ் விடயங்கள் சம்பந்தமாக மீண்டும் கூறலாம் என்று இருக்கின்றேன். அதாவது இப்பொழுது பல வங்கிகளும் தொடர்பு கொண்டு உங்களுடைய மோட்கேஜை ஃபிக்ஸ் பண்ணுவதற்காக அஹ், கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். பல கிளையண்ட்டும் என்னை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக நாளாந்தம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய மோட்கேஜ் ரினியூவலுக்கு வந்து விட்டது என்று சொன்னால் ஆஹ், வங்கிகள் கோல் பண்ணும் பொழுது அவர்களுடைய அந்த பொட்டம் லைன் ரேட்டை நீங்கள் கேட்க வேண்டும். அதாவது ஃபைவ் இயர்ஸ் ஃபிக்ஸ் ரேட் எவ்வளவு என்று கேட்க வேண்டும். அதே போன்று five years close variable rate எவ்வளவு என்றும் அவர்களிடம் உள்ள அனைத்து ஆப்ஷன்ஸ்களையும் கேட்க வேண்டும். ஃபைவ் இயர்ஸ் ரேட் எவ்வளவு, அதாவது த்ரீ இயர்ஸ் ரேட் எவ்வளவு, ஃபைவ் இயர்ஸ் க்ளோஸ் வேரியபிள் எவ்வளவு என்று சொல்லி அந்த ஆப்ஷன்களை கேட்டுவிட்டு அவர்களை மீண்டும் நாங்கள் நீங்கள் தொடர்பு கொள்வதாக கூறிவிட்டு நீங்கள் எம்ஐ எம்ஐயோ அல்லது எம்ஐ போன்ற மோட்கேஜ் புரோக்கர் மூலம் உங்களை தொடர்பு கொண்டு எங்களால் என்ன ரேட்டுக்கு அதை உங்களுக்கு அதை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு ஆஹ், கேட்பதன் மூலம் நீங்கள் ஒரு குறைந்த வட்டி வீதத்திலே உங்கள் மோட்கேஜை ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். ஆஹ், பொதுவாக வங்கிகள் அதே வங்கிகளை ரினியூ பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த சரியான குறைந்த வட்டி வீதத்தில் தருவது மிகவும் குறைவு. அவர்கள் ஆஹ், நீங்கள் இன்னொரு வேறு பேங்குக்கு சென்றால் இன்னொரு ஃபீஸ் பே பண்ண வேண்டும், அந்த எக்ஸ்பென்ஸுகள் எல்லாம் இருக்கு என்பதை அஹ், கருத்தில் கொண்டு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான வட்டிகளையே கூறுகின்றார்கள். அதை ரினியூவல்ஸ் பண்ணும் பொழுது அஹ், நீங்கள் மு- முதல் முதல் மோட்கேஜ் எடுக்கும் எடுப்பவர்களுக்கு குறைவாகவும் ரினியூவல் செய்பவர்களுக்கு அதிகமாகவும் அந்த வட்டி இதை கொடுக்கின்றார்கள். நீங்கள் அவ்வாறு ஆன நிலைமையில் இருந்தால் நீங்கள் நம்மை தொடர்பு கொண்டு அந்த உங்களுக்குடைய மோட்கேஜுக்கு என்ன மாதிரி வட்டியை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிந்து கொள்ளலாம். ஆஹ், அத்துடன் நீங்கள் அஹ், ஒரு மோட்கேஜை பெறுவதற்கு அதாவது சிரமமாக இருப்பீர்கள் என்றாலும் நீங்கள் அதை நம்முடன் தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய அந்த ஆப்ஷன்ஸுகளை அறிந்து கொள்ளலாம். அதாவது பலர் வந்து இந்த மோட்கேஜை செய்யக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் அவர்களால் அஹ், வங்கிகளுக்கு நேராக சென்று செ- கதைக்கும் பொழுது செய்ய முடியாமல் தான் பலரும் இருக்கின்றீர்கள். காரணம், வங்கிகளிலே ஒவ்வொரு வங்கிகளிலும் சி- குறிப்பிட்ட சில ரெகுலேஷனின் படிதான் செய்கிறார்கள். அதாவது அவர்களுடைய ரேஷியோ அது எல்லாமே சரியாக இருக்க வேண்டும், கொஞ்சம் கூடினாலும் செய்ய முடியாது என்றெல்லாம் இருக்கிறார்கள். எங்களை போன்ற மோர்கேஜ் புரோக்கரிடம் நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு பல ஆப்ஷன் இருக்குது. அதாவது நாங்கள் பல லெண்டர்ஸோடையும் ஒர்க் பண்ணுகிறோம். அதாவது ஒரு லெண்டர் ஒரு வங்கி என்று இல்லாமல் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வங்கிகளுடன் நாங்கள் ஒர்க் பண்ணுவதால், அதாவது பல வங்கிகள், அதாவது அன்லிமிட்டடான வங்கிகளுடன் எங்களுக்கு அந்த வேலை செய்வதற்குரிய தொடர்பு இருப்பதால் ஆஹ், உங்களுடைய ஃபைலுக்கு எந்த வங்கி சிறந்ததோ நாங்கள் அந்த வங்கியிலே உங்களுக்கு அந்த மோட்கேஜை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அதே போன்று அந்த ரீஃபைனான்ஸையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே பல வீடியோக்களிலே கூறியிருக்கின்றேன். நீங்கள் ரீஃபைனான்ஸ் பண்ணுவதாக இருந்தால் நீங்கள் ஆஹ், அதாவது உங்களுக்கு அதிக கடன் இருந்து அதை கட்ட வேண்டும் அல்லது அந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் ரீஃபைனான்ஸ் பண்ணுவதாக இருந்தால் அதை ஏர்லியாக செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் கடைசி வரைக்கும் கணக்கு லேட் பேமெண்ட்டுகளை விட்டுட்டு அதை செய்வது மிகவும் சிரமமாக இருக்கும். நான் இதை பல வீடியோக்களிலே கூறியுள்ளேன். இருந்தாலும் பலர் பொறுத்து பொறுத்திருந்து, அதாவது கடுமையாக தங்களுக்கு சிக்கல் வந்த பின் தான் நம்மை தொடர்பு கொள்கின்றார்கள். அதனால் தான் இதை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வீடியோவிலும் கூறுகின்றேன். அதாவது நீங்கள் ஒரு ரீஃபைனான்ஸ் பண்ண வேண்டுமாக இருந்தால் அது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் முன்னே நீங்கள் அதை அதை செய்து அந்த கடனை கட்டி அந்த அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை தவிர்த்து கொள்ளலாம். காரணம், நான் கடந்த கடந்த வாரம் ஒரு மோட்கேஜ் செய்திருந்தேன். அது அந்த கிளையனுக்கு வந்து மந்த்லி மோட்கேஜ் பேமெண்ட், அதாவது மோட்கேஜ் பேமெண்ட்டை தவிர்த்து மந்த்லி டெப்ட் பேமெண்ட், அதாவது கிரெடிட் கார்டு, கிரெடிட் லைன், அந்த லோன்களுடைய மொத்த பேமெண்ட் வந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் கிட்ட, கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் கிட்ட அவருடைய மந்த்லி பேமெண்ட் இருந்தது. மந்த்லி அந்த மினிமம் பேமெண்ட்டுகள், அதாவது அதிக கடன் இருந்ததால். ஆனால் நான் அதை ரீஃபைனான்ஸ் பண்ணும் பொழுது அவருக்கு இப்பொழுது கட்டுவது வந்து, அதாவது மொத்த அந்த ஃபைவ் தௌசண்ட் டாலர் பேமெண்ட் வந்து அவருக்கு ஒரு அவருடைய மோட்கேஜிலே ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கிட்ட தான் கூடியிருக்குது. அதாவது பழைய மோட்கேஜ் பேமெண்ட்டை விட இப்பொழுது அவருடைய மோட்கேஜ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கூடியிருக்கு. ஆனால் அவருடைய ஃபைவ் தௌசண்ட் டாலர் மந்த்லி பேமெண்ட்டை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதாவது five thousand dollars monthly payment என்றால் நீங்கள் இருவர் குடும்பத்தில் இருப்பவர்கள் இரண்டு வேலைக்கு போயிருந்தாலும் அந்த ஃபைவ் தௌசண்ட் மந்த்லி மினிமம் பேமெண்ட்டை கட்டுவது என்பது மிக மிக கடினம். அத்துடன் நீங்கள் மோட்கேஜையும் கட்ட வேண்டும். அதாவது அவ்வாறான சிக்கலில் இருப்பவர்கள் நீங்கள் அதற்குரிய மோர்கேஜ் புரோக்கரையோ அல்லது தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனைகளை நீங்கள் சோல்வ் பண்ண வேண்டும். அதாவது எல்லா பிரச்சனையும் நான் அடிக்கடி கூறுவது போல் இங்கே கனடாவை பொறுத்த மட்டில் ஃபைனான்சியல் பிரச்சனை எல்லாத்துக்குமே சரியான தீர்வு இருக்குது. நீங்கள் அதற்குரிய எக்ஸ்பர்ட்டை அணுகி அந்த பிரச்சனையை நீங்கள் ஆரம்பத்திலே சோல்வ் பண்ணுவதால் உங்களுக்கும் அந்த, அதாவது நீங்கள் நீங்கள் உழைக்கும் அந்த பணம் மிஞ்சும். அதாவது நீங்கள் மாதம் மாதம் இப்படியே கடனை கட்டி சென்றிருப்பதால் ரெண்டு கடனினுடைய முதலும் கட்டி முடிக்கப் போவதில்லை, உங்களுடைய சலரியும் மிஞ்ச போவதில்லை. இப்படி கட்டும் பொழுது இப்போ நான் ஏற்கனவே கூறிய அந்த நபருக்கு வந்து இனிமேல் ஒரு மாதம் கிட்டத்தட்ட நாலாயிரம் டாலர்ஸுக்கு மேல், அதாவது நாலாயிரத்தி அஞ்சூறு டாலர்ஸுக்கு கிட்ட அவர்களுக்கு மந்த்லி பேமெண்ட் மந்த்லி வருமானத்திலே மி மிஞ்சும். அதனால் அவருடைய, அதாவது அவருடைய சலரி வந்து மிஞ்சி மிஞ்சக்கூடியதாக இருக்கும். அவர்கள் மோர்கேஜ் பேமெண்ட்டை கட்டி தங்களுடைய வாழ்க்கை செலவை சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த கடனை பெறுகிறோம். அதாவது ஒவ்வொருவருடைய தேவைகள், ஒவ்வொருடைய சரி பிழை என்பதை தவிர ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கின்றது. அவர்கள் வேறு வழியில் நிலைமையிலே இந்த கடனினை பெறுகின்றார்கள். அப்படி பெற்றால் நீங்கள் ஒரு வீடு வச்சிருக்கும் பட்சத்தில் நான் பல தடவை கூறியிருக்கின்றேன், இதை சி இலகுவான முறையிலே சோல்வ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதை கடைசி வரை நீங்கள் சோல்வ் பண்ண அந்த அந்த நேரங்களெல்லாம் தாண்டி போ செல்லும் பொழுது உங்களுடைய கிரெடிட் வெரி லோவாக வரும் பொழுது உங்களால் இந்த மோர்கேஜை செய்வது மிக மிக கடினமாக இருக்கும். அத்துடன் சாதாரண லெண்டரிடம் செய்ய முடியாது. நான் ஏற்கனவே கூறியது போல் பி லெண்டரிடம் செல்ல வேண்டும். சிலருடைய ஃபைலுக்கு பி லெண்டரிடம் செய்ய முடியாது. பிரைவேட் லெண்டரிடம் நாங்கள் செல்லும் பொழுது மிக மிக வட்டி அதிகமாக இருக்கும். உங்களுடைய மோர்கேஜ் செய்வதற்குரிய அந்த கோஸ்ட்டும் வந்து அதிகமாக இருக்கும். அவர்களுடைய கமிட்மெண்ட் ஃபீஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். வட்டி வீதமும் மிக அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இவ்வாறான பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் அதை உடனே சோல்வ் பண்ண வேண்டும்.
நான் அடிக்கடி கூறுவது போல் இந்த வீடியோக்களிலே ஒவ்வொரு பிரச்சனைகளை கூறுவதால் நீங்கள் வீடு வைத்திருப்பவர்கள் வந்து பயப்படுவதற்காக கூறுவதில்லை. எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலிலே அந்த பிஸ்னஸ்லேயே ஒரு சில பிரச்சனைகள் வரும். அது போன்றுதான் இந்த இவ்வாறான கடன் பிரச்சனைகள் சிலருக்கு வரும். அதாவது என்னுடைய கிளையன்ஸ்லேயே தொண்ணூறு வீதமானவர்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் இல்லை. ஒரு பத்து விதமான கிளையன் அவருடைய பர்சனல் வாழ்க்கை வாழ்க்கை சுமைகள் கூடுவதாலும் அதற்கு தேவைகள் கூடுவதாலும் அல்ல அவர்களுடைய வாழ்க்கையில் வேறு வேறு ப்ரொஜெக்டுகள் வேறு வேறு கமிட்மெண்ட்கள் வருவதாலும் அவர்கள் இந்த பர்சனல் கடனிலே செல்லும் பொழுது அவர்களால் வீட்டு சிலர் வந்து வீட்டை ரீஃபைனான்ஸ் பண்ணுவதை விரும்பாமல் பர்சனல் கடனிலே செல்கின்றார்கள். அப்படி செல்லும் பொழுது அந்த மந்த்லி பேமெண்ட் வந்து வந்து மிக அதிகமாவதால் அவர்களால் அதை சமாளிக்க முடியாமல் இருக்கின்றது. அதனால் நீங்கள் உங்களிடம் ஒரு வீடு இருக்கும் பட்சத்தில் இதை காலதாமதிக்காமல் அதை ரீஃபைனான்ஸ் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த பிரச்சனைகளை நீங்களால் சால்வ் பண்ண முடியாமல் போய்விடும். இதை நான் பல வீடியோக்களில் கூறியிருக்கிறேன். திருப்பி திருப்பி கூறுவதற்கு காரணம் ஏனென்று சொன்னால் இன்னும் அதை பலர் இதை இதை பார்க்கவில்லையோ அல்லது இது சம்பந்தமான இந்த அறிவு தேவைப்படுவதால் நான் இந்த விடயங்களை கூறுகின்றேன். இதை ப்ரொமோட் பண்ணி இந்த இதை ரீஃபைனான்ஸ் பண்ண வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது அதை சால்வ் பண்ண அதை சரியான டைமிலே சால்வ் பண்ண வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இது சம்பந்தமாக மோட்கேஜ் சம்பந்தமான விஷயங்களுக்கோ அல்லது வீடு வாங்க விற்க இது சம்பந்தமான விடயங்களுக்கோ உங்களுக்கு மேலதிக ஆலோசனைகள் வரும் என்றால் எம்மை தொடர்பு கொள்ளலாம். எனது தொலைபேசி இலக்கம் five one four nine six one eight one four one. Thank you.